Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Vivo V twenty-nine E, the masterpiece. Buy now and get cashback offers.
Sir, நிறைய இடங்களில் பார்க்கும்போது, உங்களோட நேர்காணல்களை பார்க்கும்போதும் சரி, படங்களோட கேரக்டராக பார்க்கும்போதும் சரி, மிஸ்டர் போஸ் வெங்கட்னா ரொம்ப ஒரு ரிஜிடான ஆள், ஸ்ட்ரிக்டான ஆள். அவருக்கு பெருசாக சிரிக்க தெரியாது, ரொம்ப ஒரு நார்மலாக இருக்க மாட்டார், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசுவார். இப்படி ஒரு பின்பம் உருவாகி இருக்கு. நீங்கள் அதை கவனிச்சிருக்கீங்களா?
கவனிச்சிருக்கேன். வீட்டிலேயே கூட ஏங்க ஒரு லவ்வை கூட கரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், சினிமாவில் கரெக்டாக நடி இல்லை, சினிமாவில் கரெக்டாக பண்ணுறீங்க, ரியல் லைஃப்லனா ரியல் லைஃப்பில் அது இல்லை நம்மக்கிட்ட.
ஆ,
ஸோ ஒரு இல்லாத ஒன்றை போட்டு ரொம்ப அவ்வளோதான்.
நீங்கள் நார்மலாகவே இது போல ஒரு கொஞ்சம் இதுவாக ஸ்ட்ரிக்டான ஒரு ஆள் தான்.
ஆமாம், இப்போ குழந்தைங்கக்கிட்டேயும் நம்ம இப்படி தான் நடந்துப்போம், இப்போ யூனியன் போனாலும் இப்படி தான் நடந்துப்போம், பொலிட்டிக்கலாக இப்படி தான் நடந்துப்போம்.
ஆ
பொது வெளிகளில் போய் சும்மா வலிகிறது, யார் முன்னாடி குனியிறது, அதெல்லாம் நமக்கு வராது.
ம் ம்
நம்ம போனால் நெஞ்சு நிமித்திக்கிட்டு போவோம். அது அது நம்மக்கிட்ட ஒரு நேச்சராகவே அது இருக்குது. அப்புறம் ஒரு எல்லோரும் இந்த போலீஸ் ஆஃபீஸெல்லாம் நிறுத்தினோடனே போய் வளைவாங்க குலைவாங்க, அதெல்லாம் கிடையாது. எனக்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, எனக்கிட்ட எல்லா வண்டி பேப்பர்ஸும் இருக்குன்னு நானே நான் நான் என்ன நான் திருப்திப்படுத்திப்பேன். நான் கிளியராக தானே இருக்கேன், உனக்கிட்ட நான் எதுக்கு சிரிக்கணும், உன்கிட்ட நான் எதுக்கு வலியணும் அப்படின்னு மாதிரி. ஸோ அது என்னமோ தெரில, நம்ம பர்ஃபெக்டாக இருக்கோங்கிற ஒரு மனநிலையை கொடுக்குது. அது அது அதை அது பார்க்க கொஞ்சம் திமிராக தெரியுது.
ம் ம்
பட் நீங்கள் பழகி பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ அன்பானவங்கிறது பழகும்போது தெரியும்.
சரி சரி. என்ன காரணம்னா, சமீபத்தில் மிஸ்டர் marimuthu அவர்கள் இறந்துட்ட பிறகு இந்த குணசேகரன் கதாபாத்திரத்துக்கு யார் யார் போட்டால் கரெக்டாக இருக்கணும்னு ஒரு லிஸ்ட் எடுத்தாங்க.
ம்
அதில் உங்கள் பேரே இடம்பெற்றுச்சு. நீங்கள் கவனிச்சிங்களா?
அது எனக்கு அப்படி தெரியலை.
ஆ
ஒரு பக்கம் குணசேகரன் படத்தை போட்டு இன்னொரு பக்கம் என் படத்தை போட்டப்போ ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்கன்னு போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாம், மீடியாஸில் அவங்க சரி தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரில. அவங்க நல்லது பண்ணால் தப்பாக முடியுது, தப்பாக பண்ணுறது சரி. அது மாதிரி அதை பார்க்கும்போது எனக்கு ஆல்மோஸ்ட் இறந்த ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்துலலாம் அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டு பேர் ஃபோட்டோவும் ஆல்மோஸ்ட் ஒரு மாதிரி ஃபோட்டோவை போட்டப்போ எனக்கு ஆழ்ந்த இரங்கல் சொன்னவங்களாம் இருந்தான் அந்த டைமில். அது இன்னொருத்தருக்கு இன்னொரு ஆள்லாம் சமமும் கிடையாது, கம்பேரிசன் கிடையாது. அப்புறம் அவரிடத்தை இவர் நிரப்ப முடியாது, இவரிடத்தை அவர் நிரப்ப முடியாது. நான் வேறு, அவர் வேறு, அவன் அவர் வேறு வேறு. சும்மா அந்த அந்த கம்பேரிசன் எனக்கு சுத்தமாக பிடிக்கவும் பிடிக்காது. அது என்ன யாராவது கம்பேர் பண்ணாலும் பிடிக்காது, என்ன யாரு கூட கம்பேர் பண்ணாலும் பிடிக்காது.
மேடையில் திரு Vishal அவர்கள் பேசும்போது, இனிமேல் இந்த ரெண்டு கோடி மூணு கோடி வச்சு படம் எடுக்கிறோம்னா தயவு செஞ்சு அப்படியே போயிடு, எதுவுமே ரிட்டர்ன் வராதுன்றாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா படங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள்னு சொல்லக்கூடியதெல்லாம் பட்ஜெட் சர்வசாதாரணமாக இரநூறு கோடி இரநூத்தி ஐம்பது கோடின்றது சர்வசாதாரணமாக பேசுகிறாங்க. இது ரெண்டுத்துக்கும் இடையில அந்த ஒரு சின்ன இடைவெளி இருந்தால் பரவாயில்ல, ரெண்டுமே ஏணி வச்சா கூட எட்ட முடியாத ஒரு இடைவெளியாக இருக்குது. ஸோ அவரோட பதிவு ஒரு பக்கம் இருக்குது, நீங்கள் அதுக்கு எதிர்மாறாக போறீங்க. அப்போ சின்ன படங்கள்லாம் அவங்களோட நிலைமை என்னதான் அங்கே போகுதுன்னு. ஸோ உங்களுடைய கருத்து, உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார் இதில்?
இங்கே படங்களில் வந்து சின்ன படம் பெரிய படம் ரெண்டுமே கிடையாது. அது திரைப்படம் அவ்வளோதான். சின்ன படங்களுக்குன்னு தனிப்பட்ட தேட்டர்ஸ் இருக்கா? இல்லை பெரிய படங்களுக்குன்னு தனிப்பட்ட தேட்டர்ஸ் இருக்கா?
இல்லை,
எல்லாம் ஒரே காம்ப்ளெக்ஸ் தான், ஒரே தேட்டர் தான். அதே மாதிரி ஒரு பெரிய திரைப்படம் இது வரைக்கும் ஃப்ளாப் ஆனது இல்லையா? எத்தனையோ ப படங்கள் வந்து ஃப்ளாப் ஆகிருக்கு.
ஆமாம், நிச்சயமா
இப்போ சின்ன திரைப்படங்கள்னு சொல்கிற சிறிய திரைப்படங்கள் தான் கடந்த பத்து வருடங்களாக இன்றைக்கி தமிழ் சினிமாவே மாற்றி அமைத்தது எல்லாமே சிறிய திரைப்படங்கள் தான். சமீபத்தில் ஓடின போன வருடத்துடைய வெற்றி திரைப்படங்கள் குட் நைட்லேருந்து, டாடாலேருந்து, அயோத்தியிலேருந்து நிறைய போர் தொழில் எல்லாமே சின்ன படங்கள் தான்.
போர் தொழில் எல்லாமே சின்ன படம் தான்.
இன்றைக்கி படம் எடுத்துகிட்டு இருக்க lokesh kanagaraj சாரும் சின்ன படம் எடுத்து வெளியில் வந்தவர் தான்.
நெல்சனும் சின்ன படம் எடுத்து வெளியில் வந்தவங்க தான். ஸோ இந்த சின்னதுங்கிறது பெரியதனுடைய முதல், அதான் ஆரம்பம். சின்னதில் ஆரம்பித்து பெருசில் போய் முடியும். இதுதான் ஓப்பன் அண்ட் எண்டு. சின்னது இல்லைன்னா ஏது பெருசு?
ம் ம் ம்
Vishal சார் எந்த எந்த கணிப்பில் சொல்கிறாருன்னு சொல்ல, என்னைக்கோ ஒரு நாள் சின்ன படம் சேது நடித்தவர் தான் இன்றைக்கி விக்ரம் சார். என்னைக்கோ ஒரு நாள் காதல் கொண்டேன் சின்ன படம் நடித்தவர் தான் இன்றைக்கி தனுஷ். என்னைக்கோ ஒரு சின்ன படம் பதினாறு வயதில் நடித்தவங்க தான் ரஜினிகாந்த், கமலஹாசனும். அப்புறம் சின்னது என்ன பெருசு என்ன?
ம் ம் ம்
இவ்வளோ இவ்வளோ பெரிய பேசுகிற புரட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணார்? மந்திரிகுமார்லேயே சின்ன கேரக்டர் தான் பண்ணார். ஸோ இப்படித்தானே, சாரி சதிலீலாவதியில் இப்படி தானே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே சின்னதுலேருந்து ஆரம்பித்தவங்க தான். சின்னது இல்லாத பெருசு ஏது?
ஒரு அவர் சொல்கிற ஒரு ப
ஏன் Vishal சின்ன குழந்தையிலேருந்து அந்த இடத்துக்கு வந்திருப்பார். இனிமேல் சின்ன குழந்தையிலே பிறக்கக்கூடாது, பிறக்கும் பொழுதே இருபத்தி ஏழு வயதாக பிறக்க வேண்டும்ங்கிற மாதிரி இருக்குது இது.
ஆமாம்மா, செல்லமே நடிக்கும்போது இப்போ இந்த வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு படம் ஏற்கனவே ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம படம் ஒரு ஹிட் ரேஷன் எடுக்கும்போது ஒரு கைவிட்டே இல்லை, ஒரு பத்து படம் தான். இதில் சின்ன படங்கள்னு எடுக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாலஞ்சு படம் வருது, பெரிய ஹிட்டுன்னு வரும்போது அதில் ஒரு நாலஞ்சு படம் வருது. ஆனால் மற்ற படம்லாம் ரிலீஸ் ஆனதும் தெரிய மாட்டுது. அந்த தேட்டர் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் முதல்ல அது சொல்லுங்களேன். இப்போ உங்கள் கன்னிமாடம் ரிலீஸ் பண்ணுறீங்க, தேட்டரிக்கெல்லாம் அது எந்த அளவுக்கு நிறைய பேர் வரவேற்கிறாங்க?
கன்னிமாடத்துக்கு கிடைச்ச தேட்டர்லாம் கொஞ்சம் நஞ்சம் தேட்டரில் hundred and fifty three theatres.
ம் Okay, சரி சரி.
ஒரு பெரிய படமாக தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். Hundred and fifty three theatres, hundred and ten theatres four shows, all almost three shows and four shows, hundred and something.
ம் ம்
Morning show ஏதோ இருபது தேட்டர் முப்பது ஏதோ மார்னிங் ஷோ. அப்படி ஒன்றும் படத்தை நான் ரொம்ப பேடாலாம் ரிலீஸ் பண்ணல, நல்லா பெரிய ரிலீஸ் தான் பண்ணோம்.
சரி.
பெரிய ரிலீஸ் தான் அந்த படம். ஆனால் அதே படத்துக்கு அன்றைய இருக்க சூழலுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கதாநாயகர்கள் யாராவது வந்து இந்த படம் பிரமாதமாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தா இந்த படம் ஓடி இருக்கும். அதே மாதிரி என்ன அந்த எம்எஸ்எம் ப்ளஸ் நான் என் கம்பெனியோட சேர்த்து நீங்கள் Vishal ஃபிலிம் ஃபேக்ட்ரின்னு போட்டிருந்தா அந்த படம் ஓடி இருக்கும். இந்த படம் ஓடுதோ ஓடலையோ அடிஷ்னலாக என்ன தெரியுமா நடந்திருக்கும்? அன்னைக்கு இருக்க ஓடிடிலையும் சேட்டலைட்லையும் இந்த படம் மூன்றரை கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் at least two to three crores விற்றுருக்கும்.
ம்
இப்போ இந்த ப்ரொடியூசர் அடுத்த படம் எடுத்திருப்பார். அந்த படம் அந்த ப்ரொடியூசர் அடுத்த படம் எடுக்கல.
ஓகே.
அந்த ப்ரொடியூசர்ஸ் எப்படி காலியாக வராரு? இந்த சினிமா இண்டஸ்ட்ரி அவரை சப்போர்ட் பண்ணல. ப்ரொடக்ஷன் சைடில் இருக்க ப்ரொடியூசர்ஸ் யூனியன், Vishal போன்ற ஹீரோஸ் யாரோ அவரை சப்போர்ட் பண்ணல, அவர் காலி ஆயிட்டாரு.
ம் ம் ம்
ஒருத்தர் அழிஞ்சு போயிட்டாருங்கிறத நீங்கள் இலக்காரமாக நீங்கள் வராதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணலங்கிற கேள்வியை தான் நான் கேட்கிறேன். ஸோ இன்றைக்கி ஓடிடிங்கிறதும் சேட்டலைட்டுங்கிறவங்க பார்வை வந்து எல்லாமே வந்து வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்க இங்கே திரைப்படத்தை எப்படி பார்க்குறாங்கன்னா, ஓ வெற்றிமாறன் சார் நல்ல படம்னு சொல்லிட்டாரோ அதை வாங்கிக்கலாம், Vishal சார் நல்ல படம் சொல்லிட்டாரோ அதை வாங்கிக்கலாம்னு சொல்லும்போது ஒரு ப்ரொடியூசர் காப்பாற்றப்பட்டு இந்த காப்பாற்றுற வேலையை நீங்கள் செய்யவே இல்லையே. இதை செய்யாமல் நீங்கள் வந்து எப்படி சின்ன படம்
ம் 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 ஆனால் ஆனால் அவங்கள அப்ரோச் பண்ணுறதுக்கும் எப்படியோ ஒரு காண்டாக்ட் இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமா ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட் ஏதோ ஒரு தெரிஞ்சால் மட்டும் தான் அப்ரோச்சே பண்ண முடியும்ல.
ஓடிடி சேட்டலைட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹீரோஸை தேடி வருவாங்க.
ஆ
அவங்க திரைப்படங்களே பார்ப்பது கிடையாது, பூஜை போட்டோடனே வாங்கிடுறாங்க.
ம்
அப்போ அவர்கள் வந்து இவ்வளோ பெரிய வியாபாரம் கொண்டு வந்து சின்ன படங்களை ஒரு நாளை தள்ளி விட்டுருக்கலாமே. இப்போ சொல்கிறாரு இரநூறு படம் தேங்கி கிடக்குன்னு, அவர் மாதிரி பத்து ஹீரோஸ் சேர்ந்துருந்தா என்ன இரநூறு படமும் ரிலீஸ் ஆயிருக்கும். நான் என்ன கேட்குறேன், அந்த வேலையை செய்யாமல் வராதுன்னு சொல்கிறது தப்புங்கிறேன் நான்.
ஓகே ஓகே. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும்
அப்புறம் அதில் இன்னொன்று இருக்குது, சின்ன திரைப்படங்கள்லையும் வந்து பார்க்கவே முடியாத திராவையான திரைப்படங்கள் இருக்குது. அந்த திரைப்படங்களை நம்ம சப்போர்ட் பண்ணலை.
மக்களுக்கு தேவையான நல்ல குவாலிட்டியான திரைப்படங்களை பற்றி தான் அவங்களுக்காக தான் நான் வக்காலத்து வாங்குறேன்.
ஸோ ஒரு மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபது படம் வருது. இப்போ ஆடியன்ஸோட மைண்ட் செட் எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ பெரு பெரும்பாலும் சினிமாக்காரர்கள் சொல்கிறதா நானும் சொல்கிறேன், ஆடியன்ஸோட மைண்ட் செட் எப்படி ஆயிடுச்சுன்னா, மாதத்துக்கு நான் ஒரு படம் பார்க்குறேன், அதிகபட்சம் எனக்கு ரொம்ப ஆவலாக இருந்துச்சுன்னா ரெண்டு படம் பார்க்குறேன். ஆனால் மாதத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு படம் வரும்போது அது எப்படி பிரித்து பார்ப்பாங்க மக்கள்? இப்போ ஒரு அடுத்த வாரம் ஒரு பெரிய படம் வருதுன்னா அதுக்கு முந்தின வாரம் வரும்போது அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும்? இப்போ நான் இந்த வாரமும் நான் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணணும், அடுத்த வாரம் செலவு பண்ணுறதுக்கு இந்த படத்தை நான் ஒரு இருபது நாள் ஓடிடியில் வந்துடுங்க, ஓடிடியில் பார்த்துக்கிறேன், அடுத்த வாரம் பெரிய படம் வந்து நான் அதுக்கு தேட்டருக்கு போய்க்கிறேன். இப்படி ஒரு மைண்ட் செட் உருவாக்கிட்ட பிறகு எப்படி ஆடியன்ஸ் வந்து உள்ளே வருவாங்க?
தேட்டர்ஸு ஆடியன்ஸு இது ரெண்டுக்குமான இடைவெளியை கிரியேட் பண்ணது யார்?
ம்
நம்ம தான். இப்போ நான் இப்போ இடையில நான் ஒரு பெரிய கருத்து சொல்லியிருந்தேன். இப்போது படங்கள் வந்து பைலிங்குவல்ங்கிற பேரில் வந்துருச்சு. முன்னாடி வந்து ஒரு ரஜினி சாரும் கமல் சார் விஜய் சார் அஜித் சார் படங்களை நம்ம வந்து பேசணும்.
ம்
நீங்கள் ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் வாங்க, மற்ற நாளுக்கு வராதிங்க, நாங்கள் எங்கள் படங்களை விற்றுக்கிறோன்னு பேசணும்.
ஆமாம் ஆமாம்.
முன்னாடி அஞ்சு ஸ்டாருக்கு பயந்தோம். இப்போ பைலிங்குவல் யஷுக்கு பயப்படணும், மோகன்லால் சாருக்கு பயப்படணும், ராஜ்குமார் சாருக்கு பயப்படணும், ஷாருக் கானுக்கு பயப்படணும், ஜாக்கி சானுக்கு பயப்படணும். எவ்வளோ பேருக்கு பயப்படுவீங்க? டாம் குரூஸுக்கு பயப்படணும்.
ம்
இவ்வளோ பேருக்கு இப்போ நம்ம பயப்படுறோம். பத்தாவது அந்த அவெஞ்சர் லிஸ்ட் வந்துருச்சுன்னா ஒரு படமும் ஓடுறதில்ல. ஸோ இப்போ பைலிங்குவல்ங்கிற பேரில் உலகளாவிய திரைப்படங்கள் எல்லாம் இங்கே வரும் பொழுது இப்போ இவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஹீரோ வச்சுக்கோங்க, மாதத்துக்கு ரெண்டு நாள் இந்த ஹீரோ வந்துட்டாங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு நாள் அவன் ஆக்குபை பண்ணிக்கிறான். அப்போ நம்ம நிலைமை
ஸோ இந்த கம்பேரிசனே எடுக்கலாமே. உண்மையிலே மலையாள படத்துங்களில் கடைசி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமா கூட இருக்கலாமே, நிறைய சின்ன சின்ன படங்கள், அது எல்லாமே வந்து பேன் இண்டியா ரிலீஸாக இருக்கும். ஒரு ரோமன்ஷன் போன்ற படங்கள் ரொம்ப சின்ன பட்ஜெட்டாக இருக்கும், ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிற கதை. இங்கே தமிழ்நாட்டில் பார்க்காத ஆளே இல்லை, ஒரு பாதி பேர் அதை பார்த்துருந்தாங்க. ஆனால் தமிழ் சினிமால இருந்து இது மாதிரி ஒரு பேன் இண்டியா படம்னு வச்சுட்டாவே மினிமம் அந்த படத்தோட பட்ஜெட் இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடி இருக்குது. இதை தாண்டி வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வெற்றிமாறன் சார் அவருடைய கருத்தை எடுக்கலாமே, ஒரு நல்ல கருத்து சொல்கிறேன், அந்த படத்தை ஓடவை, அப்போ தான் தொடர்ந்து அது போல கருத்து வரும். ஆனால் இப்போ பெரிய ஹிட் இந்த மாதிரி பெரிய கலெக்ஷன் கொடுக்கக்கூடிய படங்களுடைய கதைக்களம் பார்த்தீங்கன்னா பியூர்லி ஆக்ஷன். நான் ஒரு நாலு சண்டை, பயங்கரமான சண்டை, எண்டு கடைசி காட்சியில் ஒரு பெரிய ஒரு மாஸ் ஃபைட்டு, இப்படி தான் முடியுது. ஆனால் அந்த படம் நல்லா கலெக்ஷனாக வருது. இது எப்படி ஆயிடுதுன்னா மற்ற டேரக்டர்ஸும் வந்து ஓகே இப்படி எடுத்தால் தான் நல்லா இருக்கும், இப்போ பெரிய ஸ்டார்ஸ்க்கு இது போன்ற சண்டை படங்கள் தான் பண்ணணுன்ற மாதிரி ஒரு பின்பத்தை உருவாக்கிடுதா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ ஒரு இப்போ நீங்களே ஒரு பெரிய ஹீரோ கால் ஷீட் கொடுக்குறாங்க, இப்போ உங்களுடைய கதைக்களம் எப்படி இருக்கும்? ஓகே bose venkat இவருக்காக ஒரு கதை எழுதுவாங்களா, இல்லை இவரோட ரசிகர்கள் இப்படி தானே பார்ப்பாங்க, ஒரு பெரிய சண்டை இருந்தால் தானே இது வியாபாரம் ஆகும், அப்படி ஒரு வியாபார ரீதியாக தான் உங்களுக்கு யோசிக்க தோணுமா?
இல்லை. இப்போது சமீபத்திய திரைப்படங்கள் நீங்கள் சொன்னது தான், நீங்களே சொல்லிட்டீங்க. அது பெரிய பெரிய துப்பாக்கிகள் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, ஸ்மக்லிங்கு அது இது குட்கா அதெல்லாம் இருக்கே தவிர படத்துக்குள்ளே ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்ல வர்றீங்க.
ம் ஆமாம்,
பட் ட்ரூ, அது உண்மை. இதை உடனே ரசிகர்கள் ரசிக்கிறாங்களாங்கிற கேள்வி ரொம்ப தப்பு. ஏன்னா ரசிகர்கள் ரசிக்கிறாங்களான்னு நமக்கே தெரில அது.
சரி. ஆனால் கலெக்ஷன் ஆகுது.
ஆனால் ரசிகர் ரசிக்க வைக்கப்படுகிறார்கள். நான் என்ன கேட்குறேன், அவங்களுடைய பட்ஜெட்டில் படம் எடுப்பதோடு சேர்ந்து விளம்பரமும் சேர்ந்து அதில் இருக்குது.
ம்
ரெண்டாவது, அவ்வளோ பெரிய பட்ஜெட்டுக்கு அது கதை இருக்கோ இல்லையோ, நான் இவ்வளவு நாள் ரசித்த, எனக்கு நான் ரொம்ப ரசிக்கக்கூடிய கதாநாயகன் போய் உள்ள உட்காந்துக்கிறார், நான் ரொம்ப ரசித்த மியூசிக் டைரக்டர் போய் உள்ள உட்காந்துக்கிறார்.
ம்
இவங்க எல்லாமே சின்ன சின்ன திரைப்படங்களேருந்து வந்தவங்க தான். இவங்களும் சின்னதாக ஹிட்டு கொடுத்து வந்தவங்க தான்.
ம் ம் ம்
இன்றைக்கி இந்த சின்னதாக இருந்து பெருசாக இருக்கிற எல்லாரையும் பெருசாக்கி கொண்டு போய் ஒரு படத்தில் சேர்க்குறாங்க. ரொம்ப வேணாம். சூர்யா சாருடைய தனிப்பட்ட வசூல் எவ்வளோ வைங்க?
சூர்யா சாரோட ஃபேன்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க? ஒரு முப்பது லட்சம் பேர் இருப்பாங்களா? முப்பது லட்சம் பேர் சூர்யா சார் ஒரு ஷாட் நடித்தா பார்ப்பாங்களா, பார்க்க மாட்டாங்களா? அந்த படத்தை ஒரு ஷாட் பார்ப்பாங்க தானே? இப்போ ஒரு சீன் நடிக்கிற படத்தை பார்ப்பாங்க தானே?
ம். விக்ரமுக்கே நடந்துச்சு. எவ்வளோ சூர்யா அவர்கள் ஃபேன் வந்து பார்த்தாங்களே விக்ரம்.
இல்லை, அதைத்தான் சொல்ல வரேன். இப்போ என்ன மேட்ரு என்னன்னா, இப்போ சூர்யா சார் ஒரு சீன் நடிக்கிறாரு, கமல் சார் நாலு சீன் நடிக்கிறாரு, அப்போ அவர் ஒரு ரெண்டு சீன், இவர் ஒரு ரெண்டு சீன். இப்போ இவர்களுடைய ரசிகர்கள் ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் படம் பார்த்துருவான் தானே? இப்போ எல்லாரும் கொண்டே அந்த ஏன் என் தலைவன் நடிக்கிற படத்தை நம்ம பார்ப்பேன்னு இப்போ பார்த்துருவான் தானே? அப்போ நானூறு கோடி வசூல் ஆகாமல் அந்த படம் நல்லா இருக்கணுங்கிற நல்லா இல்லைங்கிறதெல்லாம் அப்புறம் வசூல் ஆகுமா ஆகாத?
ம். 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 Okay okay. இப்போ lokesh kanagaraj, இப்போ அடுத்து நெல்சனாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சொல்லுமா அட்லியா இருக்கட்டும், இவங்களாம் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க. இந்த சின்ன படம் எடுக்கக்கூடிய இயக்குனர்கள் வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுத்தா மட்டும்தான் பெரிய ஹீரோஸ் வந்து இவங்க கண்ணுக்கே தென்படுறாங்க.
ஆமாம்,
அப்போ பெரிய ஹீரோஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக பெரிய டைரக்டர்ஸ் கிட்ட மட்டும் தானே போகிறாங்க.
ஜெயிச்ச டேரக்டர்ஸ்ட்ட போவாங்க. அப்படி பார்த்தா மண்டேலா பண்ண பையன் எவ்வளோ பெரிய கோடியில் பண்ணாப்புல, அவர் கூப்பிட்டு மாவீரன் பண்ணலையா?
அதான் எக்ஸாக்ட் ஜெயிச்சு.
மாவீரன் ஹிட்டு. படத்தை படம் அதோட பெரிய பட்ஜெட்டாக இருக்கும். இதான் வே, இதான் பாதை.
ஓகே ஓகே. ம்.
இந்த பாதையில் தான் நீங்கள் பயணிக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் இப்போ தான் lokesh kanagaraj, அட்லி எல்லாரையுமே தான் சொல்ல, அட்லி சார் எடுத்துட்டு சூப்பர் ஸ்டார் வச்சு பண்ணலையே. அட்லி சார் ஆரம்பிச்சு சிவகார்த்திகேயனும் நம்ம விமல் மாப்பிள்ளையும் சின்ன ஒரு யங் ஹீரோஸாக இருக்கும்போது பிளான் பண்ண படம் தான் அந்த படம் ராஜா ராணி.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் அது கரெக்டாக கட்டமைக்கப்பட்டு இவர்கிட்ட ஆர்யா கிட்டையும் நயன்தாரா மேடம்கிட்டையும் வந்து அந்த படம் அந்த படம் பெரிய பட்ஜெட் படம்லாம் இல்லை. இன்றைக்கி தான் இவர் ஆயிரம் கோடி வியாபார திரைப்படங்களுக்கு வந்திருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் பெரிய பெரிய இடங்களுக்கு போகணும். பட் அவங்களும் சின்னதாக தானே ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
நான் சொல்கிறேன், இந்த சின்ன தயாரிப்பாளர்கள் சின்ன படம்ங்கிறது தான் பேஸ்.
ம். ம். ம்.
ஒன்றாவது படிக்காமல் ஸ்ட்ரைட்டாக பன்னெண்டாவதும் காலேஜும் போக முடியாதுங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். நீ டுவெல்த் ஸ்டாண்டர்டும் காலேஜுக்கும் போயிட்டோங்கிற திமிரில் வேணாம் வேணாம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அழிச்சிருங்க, அதில் பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி இருக்குது.
ம். Okay okay.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Vivo V twenty-nine E, the masterpiece. Buy now and get cashback offers.